அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் பஞ்சி அப்படிங்கிற ஒரு Long Term earning website பற்றின தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20லேருந்து 30 நாட்களாக நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த வெப்சைட்டில் நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களால் எடுக்க முடியும். லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெரிய லெவல் ஆஃப் ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். நீங்கள் ரெஃபர் பண்ண முடியும் அப்படின்னா இதை விட சூப்பரான ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது எடுக்க முடியும். ஸோ அது என்ன டீட்டெயில் என்னங்கிற ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ப்ராடக்டோட ரெவன்யூ. அதாவது நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், டெய்லி நம்மளுக்கு எவ்வளோ இன்கம் வரும், டோட்டல் ரெவன்யூ நம்ம எவ்வளோ எடுக்க முடியும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஸோ இதில் ப்ராடக்ட் பார்த்திங்க அப்படின்னா 490 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ 490 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா 45 நாட்களுக்கு ஒரு நாளைக்கு 20 ரூபா அப்படிங்கிற ஏர்னிங் கிடைக்கும். டோட்டலாக 908 ரூபாய் அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் உங்களால் எடுக்க முடியும். ஓகேங்களா? அடுத்ததாக 3600 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 45 நாட்கள் ரன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 159 ரூபா டெய்லி இன்கமாக கிடைக்கும். டோட்டலாக 7182 ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதாவது இந்த மாதிரி வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே வெப்சைட்டில் நீங்கள் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு போடுறதை விட கொஞ்சம் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற போட்டு நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் எடுக்கலாம். ஸோ இப்போ நான் சஜஸ்ட் பண்ணுறது 490 ரூபாக்குள்ள பேக் தான். ஓகேங்களா? ஸோ இந்த பேக்கில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஏர்ன் பண்ணாலே போதும். சின்ன லெவலில் ப்ராஃபிட்டாக இருந்தாலும் உங்களுக்கு லாஸ் இல்லாமல் ப்ராஃபிட்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த 490 ரூபா பேக்குக்கும் என்னோட சைட்லேருந்து ஆஃபர் அப்படிங்கிற இருக்கும், கம்பெனி சைட்லேருந்து ஆஃபர் அப்படிங்கிற இருக்கும். ஸோ அது என்னங்கிறது வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெஃபரல் போனஸ் பற்றி பார்த்துடலாம். இப்போ 490 ரூபா பேக்கில் நீங்கள் ஒரு நபரை இன்றைக்கி இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நபரை இன்வைட் பண்ணும்போது 100 ரூபாயும், ரெண்டாவது நபர் ஜாயின் பண்ணும்போது 150 ரூபாயும், மூணாவது நபர் ஜாயின் பண்ணும்போது 200 ரூபாயும், நாலாவது நபர் ஜாயின் பண்ணும்போது 250 ரூபாயும், ஐந்தாவது நபர் ஜாயின் பண்ணும்போது 300 ரூபாயும் கிடைக்கும். ஒரு நாளைக்கு உங்களால் 5 பேரை இன்வைட் பண்ண முடிஞ்சது அப்படின்னா இன்றைக்கி உங்களால் 1000 ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ரெஃபரல் போனஸ் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டோட அமௌண்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. நான் சஜஸ்ட் பண்ணுற 490 ரூபாக்குள்ளே தான். ஸோ அதனால் அதோட ரெஃபரல் அமௌண்ட்டு மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இந்த ரெஃபரல் அமௌண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேலெட்டில் ஆட் ஆயிரும். சப்போஸ் உங்களுக்கு ஆட் ஆகலை அப்படின்னா நீங்கள் மேனேஜருக்கு மெசேஜ் பண்ணலாம். பட் எதுவுமே இஷ்யூ இருக்காது. இதில் ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது கஸ்டமர் கேர்ட்ட இருந்தும் இருக்குது. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்க அப்படின்னா வெப்சைட் வந்து செமையாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட்டை வச்சு நீங்கள் இன்கமாக ஏர்ன் பண்ணலாம். ஸோ அதாவது நீங்கள் 490 ரூபா பேக்கில் ஒருத்தவங்களை இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து அப்படியே பாயிண்ட்டை வந்து மணியாக கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது ஒரு 150 பாயிண்ட் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 நாளைக்கு 10 ரூபா அப்படிங்கிற அமௌண்ட் கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு பாயிண்ட் வச்சு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான ஆப்ஷன்.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி சேலரி அப்படிங்கிறது இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது 3 பீப்புளை இந்த வீக்கில் நீங்கள் இன்வைட் பண்ணுறீங்கன்னா 200 ரூபா கிடைக்கும். 5 பீப்புளை இந்த வீக்கில் இன்வைட் பண்ணுறீங்கன்னா 400 ரூபாயும், 10 பீப்புள்ஸை நீங்கள் இன்வைட் பண்ணால் 800 ருபீஸும், 20 பீப்புளை இன்வைட் பண்ணால் 2000 ருபீஸும், 30 பீப்புளை இன்வைட் பண்ணால் 3000 ருபீஸும் உங்களுக்கு ஏர்னிங்ஸாக கிடைக்கும். இதை எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சேலரி எல்லாமே வந்து நீங்கள் வந்து வீக்லி ஓகேங்களா, வீக்கோட ஸ்டார்டிங் மண்டேல வந்து நீங்கள் இந்த சேலரியை ரிசீவ் பண்ணிக்கலாம். அது போக டெய்லி டீம் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் லெவலில் இருக்கிறவங்களுக்கு 10%, செகண்ட் லெவலில் இருக்கிறவங்களுக்கு 5%, தேர்ட் லெவலில் இருக்கிறவங்களுக்கு 2% அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்கமை டிவைட் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்ததாக மந்த்லி சேலரி அப்படிங்கிறது இவங்க இதில் சூப்பராக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பி மெம்பர், அதாவது உங்களுக்கு கீழே டைரக்டில் 6 நபர்கள் இருக்கணும். C+D மொத்தமாக சேர்த்து 30 நபர்கள் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு பர்சனல் சேலரியாக 2000 ருபீஸும் டீம் சேலரியாக 2000 ருபீஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4000 ருபீஸ் நீங்கள் ஈஸியாகவே ஏர்ன் பண்ணலாம். இந்த வெப்சைட்டில் நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். அதே போல் இந்த வெப்சைட்டில் வந்து மந்த்லி சேலரி என்றைக்கு கொடுப்பாங்க அப்படின்னா எவ்ரி மந்த் 10 வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 முடிஞ்சிட்டு ஸோ நெக்ஸ்ட் மந்த் 10ல் வந்து நீங்கள் இந்த சேலரியை ரிசீவ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு சூப்பரான வெப்சைட், மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே போல் அடுத்த லாங் டேர்ம் earning website உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட டெலிகிராம் சேனலில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட சைட்லேருந்து எவ்வளோ ஆஃபர் இந்த வெப்சைட்டு கொடுக்க போகிறேன் அப்படின்னா என் சைட்லேருந்து 110 ருபீஸ் கொடுக்க போகிறேன். அதே கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு 110 ருபீஸ் அப்படிங்கிறதே கிடைக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 220 ருபீஸ் வந்து சேம் டே ரெக்கவர் பண்ணிடலாம். இன்வெஸ்ட்மெண்ட் 490 ருபீஸ். அதில் என்னோட சைடு 110 ருபீஸும் கம்பெனி சைடு 110 ருபீஸும் கொடுக்காங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் 270 ரூபாய் தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இன்விடேஷன்லாம் பண்ணுறீங்கன்னா இதை சீக்கிரமாகவே ரெக்கவர் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னாலும் ஒரு 12லேருந்து 13 டேஸில் நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை ரெக்கவர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த வெப்சைட் லாங் டேர்ம் ரன் ஆகும், யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரி லாங் டேர்ம் earning website என்ன என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வெப்சைட்லேருந்து வித்ராவல் ஸ்டாப் பண்ணாலும் சரி, ஒரு வெப்சைட்லேருந்து நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற வந்தாலும் சரி, என்னோட சேனலில் கண்டிப்பாக நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். இந்த மாதிரி அப்டேட் எல்லாம் வேணா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவில் தரேன் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா எனக்கு நீங்கள் டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.